ஆணையை தமிழக அரசு பிறப்பித்திருக்கின்றது. அதன்படி 25% தனியார் பள்ளிகளில் ஏழை எளிய மாணவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று தமிழக அரசு அறிவித்து அதற்கான நிதி உதவியும் வழங்கியிருக்கின்றது. இந்த வேளையில் தனியார் பள்ளிகள் ஏழை எளிய மாணவர்களை சேர்ப்பதற்கும் அவர்களை பார்ப்பதற்கும் மிகவும் அருவருப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீட்டில் ஏழை எளிய மாணவர்களை சேர்த்திட வேண்டும். அதேபோன்று அரசாணை 92 விதிப்படி SC ST மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை சுயநிதி கல்லூரிகளில் முழுமையாக வழங்கப்படவில்லை. குறிப்பாக சுயநிதி கல்வி நிறுவனங்களில் பயிலக்கூடிய மாணவர்களின் கல்வி கட்டணங்களை அரசே ஏற்கும் என்ற அரசாணையினுடைய கல்வி உதவித்தொகை முழுமையாக வழங்காத நிலையில் இன்றைக்கு அதற்கான தொகையையும் குறைத்திருக்கிறார்கள். இதனை கண்டித்தும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துகிற வலியுறுத்தியும் அரசாணை 92 முழுமையாக அமல்படுத்துகிற வலியுறுத்தியும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் சார்பில் திருவாரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம்.